பாருங்க, அந்நியரை நாம சிறுமப்படுத்தக்கூடாது. நமக்கு தெரியாதவங்களை நாம ஒடுக்காமலும் அவங்களை அனுசரித்து போக நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். நீங்களும் ஒரு காலத்துல எகிப்து தேசத்திலே அந்நியராய் இருந்தீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எப்பொழுதும் நாம கடந்து வந்த பாதைய மறந்தே போகக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை பயணம் ஒரு வனாந்திர பயணத்தை போல இருக்கு. அப்போ கடவுள் என்ன சொல்றாருன்னா, யாத்திராகமம் 22வது அதிகாரம் 21வது வசனத்துல, அந்நியனை சிறுமைப்படுத்தாமலும் ஒடுக்காமலும் இருப்பீர்களாக, நீங்களும் எகிப்து தேசத்தில் அந்நியர்களாய் இருந்தீர்களே என்று சொல்றார். அதாவது அந்நியர்களை சிறுமைப்படுத்தாதீங்க, ஒடுக்காமலும் இருப்பீர்களாக. நம்முடைய தேவன் எப்பொழுதுமே இந்த ஒடுக்கப்பட்டவங்க, தனிமைப்படுத்தப்பட்டவங்க, எளிமையானவங்க, இவங்களுக்கெல்லாம் அவர் ஒரு பாதுகாவலரா இருக்காரு. அவர் ஒரு ப்ரொடெக்டரா மாத்திரம் இல்ல, அவர் அவங்களுடைய தேவைகளை சந்திக்கின்ற ப்ரொவைடராக இருக்கின்றார். பாருங்க, அந்நியரை நாம சிறுமப்படுத்தக்கூடாது. நமக்கு தெரியாதவங்களை நாம ஒடுக்காமலும் அவங்களை அனுசரித்து போக நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். நீங்களும் ஒரு காலத்துல எகிப்து தேசத்திலே அந்நியராய் இருந்தீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. 430 வருஷம் எகிப்து தேசத்திலே இஸ்ரவேல் பட்ட அந்த அடிமைத்தனத்தை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். எகிப்திலே கூக்குரலிட்ட மக்களை கடவுள் எப்படி கேட்டு விடுவித்தாரோ அப்படி இன்றைக்கும் சிறுமைப்பட்ட இடத்திலே, ஒருவேளை நீங்க ஒடுக்கப்பட்ட இடத்துல இருந்து எல்லாரும் என்ன ஒடுக்குறாங்களே, எனக்கு விடுதலை வேணுமே என்று சொல்லி கதறிக்கொண்டு இருப்பீர்களே, ஆனால் ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து உயர்த்துகின்றவராய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த ஒரு சிந்தையோடு கூட நாம யாரையும் எப்பயும் ஒடுக்க மாட்டோம், சிறுமப்படுத்த மாட்டோம். நாம சிரமப்பட்ட போது கடவுள் எப்படி காப்பாத்தினாரோ அப்படியே அவங்களையும் காப்பாத்துவாருன்ற ஒரு சிந்தையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே கர்த்தாவே, நீர் எங்களை ஆசீர்வதித்து நாங்க அந்நியரை சிறுமைப்படுத்தாமல் ஒடுக்காமல் இருக்க எங்கள் மனதை மாற்றி எங்களை ஒப்புவிக்கிறோம். நீர் ஆளுகை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.